நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு தரமான நிறைமாத சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பல் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது ஈத்து சினையாக இருக்கிறதா அவங்க சொல்லிருக்கிறாங்க. இந்த மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலேயே இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்ற அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மாட்டோட கறவைத்திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க தலையீத்துலேயே ரெண்டு வேளைக்கும் சேர்த்து பதினஞ்சு லிட்டர் வந்து கறந்த மாடு அப்படின்னு இருக்காங்க. இப்போது ரெண்டாவது ஈத்துங்கிற பட்சத்தில் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வந்து சேர்ந்தே கறக்கும். இருந்தாலும் நம்ம அந்த பதினஞ்சு லிட்டருக்கே வந்து கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். தாராளமாக பதினஞ்சு லிட்டர் வந்து கறக்கும். நல்ல மடிசெட்டு, இன்னும் பைப் பண்ணும், இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கறக்கக்கூடிய மாடு அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கிளைமேட் அடாப்ஷன் பார்க்கும்போதுங்க எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே வந்து தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா கொம்பு டைப் மாடு, நல்லா கலரும் வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பரான கலராக இருக்குங்க. அடி வயிறுலாம் பாருங்கள், வெள்ளை மேலே வந்து ரெண்டு ஒரு வெள்ளை விழுந்திருக்கு. சூப்பரான கலரில் மாடு வந்து நல்லா ஜம்முன்னு இருக்குது, நல்லா வளர்ப்பு இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் மட்டும்தாங்க ரேட்டும் சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரரூவா சொன்ன விலையிலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்த மாட்டோட குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே அதை பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பொறுமையான குணத்தில் இருக்க மாடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்குறாங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரரூவா ரேட்டும் சொல்லிட்டுருக்குறாங்க. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி கொடுப்பாங்க. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. இரண்டாவதாக இன்னொரு மாடும் விற்பனைக்காக வந்திருக்குங்க. அந்த மாட்டை பற்றின டீட்டெயிலும் வந்து பார்த்துடலாம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டு பல்லில் கிடாரி நல்லா வெயிட்டில் இருக்குங்க. நல்லா பெருங்குட்டான கிடாரி, நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் மாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்துருங்க. அந்த அளவுக்கு வந்து எலும்பு கணத்தில் கிடாரி வந்து நல்லா கை கால் நல்லா திடகாத்திரமாக வரும். ரெண்டாவது ஈத்துக்கு மூணாவது ஈத்துக்கெலாம் தலையீத்துலேயே கிடாரி வந்து பாருங்கள் நல்லா வெயிட்டில் நல்லா ஜம்முன்னு இருக்குது. நல்லா வளர்ப்பு மொட்டையில் சூப்பரான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டு பல்லுக்கு நல்ல சைஸ் வந்திருக்கு. காம்பு வரிசை தாங்க கண்டிப்பாக வந்து மெயினாக சொல்லி ஆகணும். மிஷின் கறவையாக இருந்தாலும் சரி, கை கறவையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஏற்ற வகையில் நல்லா ஹெச்எப் காம்பில் விழுந்துருக்குதுங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்துலேயே கண்டிப்பாக ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. மாடு நல்லா பெருவட்டாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரரூவா மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்பின் வந்து அனுசரித்து கொடுப்பாங்க. கூப்பிட்டு பேசுங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி எஸ்எஃப்ஆர் காலேஜுக்கு பேக் சைடில் தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா கூப்பிட்டு பேசிவிட்டு நீங்கள் நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம channel சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.